Saint Anne's Nursery and Primary School, third standard. Thirukkural. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தோளார் எனின். மலமிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லாதடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருசேர் இருவினையும் சேரா இறைவன் புகழ்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. அற அழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற அழி நீந்தல் அரிது. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாளும் இருக்கு. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இரத்தாற் செயின். தக்கார் தகவில்லார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். நன்றி.